கேரள மாநிலம் wayanadல ஏற்பட்ட நிலச்சரிவு சம்பவம் அந்த பகுதி மக்களோட வாழ்க்கையையே புரட்டி போட்டிருக்கு. நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கானோர் அவங்களுடைய உறவினர்கள், இருப்பிடம், உடைமைகள்னு எல்லாத்தையும் இழந்திருக்காங்க. தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்க நிலையில நிலச்சரிவால பாதிக்கப்பட்டு பெற்றோர்களை இழந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தானமளிக்க இடுக்கி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் பெண் முன் வந்திருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. wayanad மாவட்டத்துல இருக்க பல இடங்கள்ல பேய் மழை கடந்த 29ஆம் தேதி கொட்டி தீர்த்தது. அப்போ நள்ளிரவு 1 மணி அளவுல முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி உள்ளிட்ட இடங்கள்ல அடுத்தடுத்து அதிபயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதுல முண்டக்கை, மேப்பாடி, சூரல்மலை, வைத்திரி, வெள்ளேரிமலை, பொத்துக்குழு உள்ளிட்ட கிராமங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டது. பல்வேறு இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகள் அடித்து செல்லப்பட்டது. நூற்றுக்கணக்கான மக்கள் மண்ணோட மண்ணா புதைஞ்சாங்க. எங்க பார்த்தாலும் மரண ஓலமும் சடலங்களுமாவே தென்பட்டது. தொடர்ந்து 5வது நாளா மீட்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. wayanadல முண்டக்கை, சூரல்மலை ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவுல சிக்கி 300க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்காங்க. இன்னும் 200க்கும் மேற்பட்டோர் மாயமாகி இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்கள தேடக்கூடிய பணிகளும் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில இடுக்கி மாவட்டத்தை சேர்ந்த இளம் பெண் wayanad நிலச்சரிவுல பாதிக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தானமளிக்க முன்வந்திருக்க சம்பவம் அனைவர் மத்தியிலையும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்துல இருக்க உப்புதாராங்கிற பகுதியை சேர்ந்தவங்க bhavana. இவங்க கணவர் sajinparekkara நேற்று முன்தினம் அவருடைய Facebook பக்கத்துல ஒரு பதிவிட்டிருக்காரு. அதுல பச்சிளம் குழந்தைகள் யாருக்காவது தாய்ப்பால் தேவைப்பட்டா என்ன அணுகுங்கன்னும் என்னுடைய மனைவி தாய்ப்பால் தானம் அளிக்க தயாரா இருக்காங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. இது குறித்து இளம் தாய் bhavana என்ன சொல்றாங்கன்னா, wayanad மாவட்டத்துல ஏற்பட்ட நிலச்சரிவு குறித்து நான் தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே இந்த சம்பவத்துல தாயை இழந்த பச்சிளம் குழந்தைகள் தாய்ப்பாலுக்கு என்ன செய்வாங்கன்னு தான் நான் அதிகமா வேதனைப்பட்டேன். எனக்கு 4 வயசுல ஒரு குழந்தையும் 4 மாதங்களே ஆன ஒரு குழந்தைன்னு 2 குழந்தைங்க இருக்காங்க. அதனால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய மனவேதனைய என்னால புரிஞ்சுக்க முடியுது. இதையெல்லாம் யோசிச்சுதான் தாய்ப்பால் தானம் கொடுக்கலாம்ங்கிற முடிவுக்கு வந்தேன். இது சம்பந்தமா என்னுடைய கணவர்கிட்ட பேசினப்போ அவரும் என்னுடைய முடிவுக்கு முழு ஆதரவு அளிக்கிறதா சொன்னாரு. சஜின் Facebookல தாய்ப்பால் தானம் குறித்து பதிவு போட்ட உடனேயே அவருக்கு wayanadல இருந்து அழைப்புகள் வந்தது. இதையடுத்து bhavanaவும் சஜினும் நேற்று முன்தினம் இரவே wayanad புறப்பட்டு போயிருக்காங்க. wayanadல இருக்க மேப்பாடி முகாம்ல தங்கி பச்சிளம் குழந்தைகளுக்கு நேற்று முழுவதும் bhavana தாய்ப்பால் தானம் கொடுத்திருக்காங்க. எத்தனை நாட்கள் தேவைப்படுதோ அத்தனை நாட்களும் அந்த பகுதியிலேயே தங்கி இருக்க அந்த தம்பதி முடிவெடுத்திருக்காங்களா. இந்த சம்பவம் இப்ப சமூக வலைதளங்கள்ல வெளியாகி அனைத்து தரப்பினரையும் நெகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு.